சென்னை மாநகராட்சி ஊழியர் A.K.ரவிச்சந்திரன் அவர்கள் பணி நிறைவு பாராட்டு விழாவில் தொழிற்சங்க நிர்வாகிகள் பங்கேற்பு. சென்னை மாநகராட்சியில் நேர காப்பாளராக பணிபுரிந்து வந்த A.K.ரவிச்சந்திரன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா வடசென்னை வாகன பணிமனையில் இன்று சென்னை மாநகராட்சி அதிகாரி பழனி இ இ அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளான ரத்ன சபாபதி A E E M one, Kabilan A E ஆகியோர் முன்னிலை வகித்தனர். SDTU தொழிற்சங்கத்தின் சென்னை மண்டல தலைவர் பூட்டோ சாகுல், சென்னை மண்டல செயலாளர் முஷமில் பாஷா ஆகியோர் பணி நிறைவு செய்த ஊழியருக்கு சங்கத்தின் சார்பாக சால்வை அணிவித்து கேடயம் வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் SDTU தொழிற்சங்கத்தின் சென்னை மாநகராட்சி தலைவர் தண்டபாணி, சென்னை மாநகராட்சி செயலாளர் யாசின், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் காதர் பாஷா, மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஜாவித் பாஷா, மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோவன், மத்திய சென்னை மாவட்ட துணை செயலாளர் சரவணன், மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முருகன், வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் மூசா மற்றும் மாநகராட்சி ஊழியர்கள், சங்க உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வடசென்னை வாகன பணிமனையில் கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக நம்முடன் பணியாற்றி வந்த திரு A.K.ரவிச்சந்திரன் நேர காப்பாளர் எல்லார் மத்தியிலும் நல்ல பெயர் எடுத்து இன்று பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். அவர் பணியினை சிறப்பிக்க, ஓய்வு பெறும் பணியினை சிறப்பிக்க எஸ்டிடி தொழிற்சங்கத்தின் சார்பாக சென்னை மாவட்ட தலைவர் மற்றும் சென்னை மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர் செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் வந்து அவரை சீரும் சிறப்பாக வாழ்த்திவிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்திவிட்டு போகிறோம். மேலும் அவர் குடும்பத்துடன் அனைவரும் நன்றாக வாழ வாழ்த்துகிறோம். இறைவனை பிரார்த்திக்கின்றோம். சென்னை மாநகராட்சி முகமது யாசின் செயலாளர்.